சூரிய பகவானால் ஆளப்படக்கூடிய சிம்மராசி நேயர்களே, உங்களுக்கு அமாவாசைக்கு அப்புறமா நிறைய கிரகங்களுடைய மாற்றங்களானது ஏற்பட இருக்கு. அதனுடைய அடிப்படையில் உங்களுக்கு என்னென்ன மாற்றங்களானது கிடைக்க இருக்கு, என்ன மாதிரியான விஷயங்கள் எல்லாம் நீங்கள் ஜாக்கிரதையாக இருக்கணும் அப்படின்றத பற்றின நிறைய சுவாரஸ்யமான தகவல்களை தான் இந்த பதிவில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. சிம்மராசி சூரியன் பார்த்தீங்கன்னா எப்படி நவ கிரகங்களுடைய தலைவனாக இருக்கிறாரோ அதே போல தான் இந்த ராசிக்காரங்களும் தலைமைத்துவம் கொண்டவர்களாக தான் இருப்பாங்க. தங்களுடைய சொல், செயல் இது எல்லாத்துலேயுமே வந்து பிரகாசிக்கக்கூடியவர்கள் அப்படின்னு இவங்களை சொல்லலாம். ஒரு கூட்டத்தில் ஆயிரம் பேர் இருந்தாலும் சிம்மராசிக்காரங்க எப்போதுமே தன்னை முன்னிலைப்படுத்தி காட்டணும் அப்படின்றத தான் விருப்பப்படுவாங்க. கோபந்தான் இவங்களுடைய பலவீனம். ஆனால் இவங்களுடைய பேச்சையும் கோபத்தையும் குறைச்சிட்டாங்க அப்படின்னா இவங்களுடைய உறவு பார்த்தீங்கன்னா ரொம்ப சிறப்பான உறவு. சிம்மராசிக்காரங்க பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா நட்பாக உங்களுக்கெல்லாம் கிடைச்சிருக்காங்க அப்படின்னா நீங்கள் வந்து பாக்கியம் செய்தவர்கள் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா அவங்க பார்த்தீங்கன்னா அந்த நட்புக்கு உண்மையாக கடைசி வரைக்கும் வந்து இருப்பாங்க. இவங்களுடைய ஆரோக்கியம் நல்லா இருக்கணும், ஆயுள் நல்லா இருக்கணும் அப்படின்னா தினசரி சிம்மராசிக்காரங்க சூரிய நமஸ்காரம் வந்து செய்யறது ரொம்ப நல்லது. ஸோ இனி வந்து இது வரைக்கும் செய்யலைன்னா ட்ரை பண்ணுங்கள். செய்துட்டு இருக்கக்கூடியவங்க தொடர்ந்து வந்து செய்துட்டே வாங்க. ஏன்னா இது உங்களுடைய ஆயுளையும் ஆரோக்கியத்தையும் சிறப்பாக்கிறதுக்கான ஒரு விஷயமா இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த சிம்மராசிக்காரங்க ஏதாவது ஒரு விஷயத்தில் தங்களுடைய நேரத்தை வந்து வீணடிக்கணும் அப்படின்னு நினைக்கவே மாட்டாங்க. ஏன்னா நேரத்தை வீணடிக்கிறது அப்படிங்கிறது அவங்களுக்கு பிடிக்காத ஒரு விஷயம். அதே போல தான் அவங்களுடைய அணியை அவங்க சிறப்பாக வழி நடத்துவாங்க. அவங்க லீடராக இருக்காங்க அப்படின்னா அந்த ஒரு குழுவை சிறப்பான முறையில் கொண்டு போயிடுவாங்க. அதிக அளவில் பயணங்கள் போகிறதுக்கு விருப்பப்படுவாங்க. ஆளுமை திறன் ரொம்ப நிறைய இருக்கும். என்னதான் ஆளுமை திறன் இவங்கள்ட்ட அதிகமாக இருந்தாலுமே கூட நண்பர்களோட நட்பாக பழகிறது, ஏழைகளுக்கு உதவுறது, தாராள மனப்பான்மை, இப்படி நிறைய விஷயங்கள் இவங்கள்ட்ட வந்து இருக்குங்க. பொதுவாக சிம்மராசியை சேர்ந்தவங்க குடும்பத்தினுடைய பொறுப்பையும் சிறப்பாகவே வந்து செய்வாங்க. ஒரு குடும்பம் இருக்குது அப்படின்னா அதில் அவங்களுடைய கடமைகள் என்னவா இருக்குது அப்படின்றத அவங்க வந்து தெரிஞ்சுக்கிட்டு அதை நிவர்த்தி பண்ணிடுவாங்க. பணியிடத்துலையும் அப்படிதான் ரொம்ப சிறப்பாக வந்து செயல்படக்கூடியவங்க. இவங்கக்கிட்ட குறை அப்படின்னு ஒன்று சொல்லணும் அப்படின்னா அது அவங்களுக்கு இருக்கக்கூடிய கோபம் மட்டும்தான். அடிக்கடி இவங்களுக்கு வந்து கோபம் வரும். ஆனால் சிம்மராசிக்காரங்க மாதிரி அன்பானவர்களும் யாருமே இருக்கவே முடியாது. அந்த அன்பையே வந்து அவங்க ஆளுமைத்தன்மையோடு செலுத்துறதுனால தான் அவங்க அதிகமாக வந்து கோபப்படுற மாதிரி தெரியுமே தவிர இவங்களை கோபத்தை மட்டும் க கட்டுப்படுத்திட்டாங்கன்னா போதும், இவங்க பேச்சில் கொஞ்சம் கூட கட்டுப்பாடாக வந்து கொடுக்கவே மாட்டாங்க. இவங்க நிதானம் இல்லாமல் இருக்கிறப்போ கண்டிப்பாக அதிகமாக எதுவும் பேசக்கூடாது. பலமுறை யோசிச்சு தான் பேசணும். அதெல்லாம் ரொம்ப முக்கியமானது. பொழுதுபோக்கில் அதிக ஆர்வம் கொண்டவங்களாக இருப்பாங்க. அதே போல் ஆடம்பரமாக வாழணும் அப்படின்ற ஆசையும் சிம்மராசினியர்கள்ட்ட நிறையவே இருக்குங்க. இந்த ராசியில் இருக்கக்கூடியவர்களுடைய காதல் மற்றும் திருமண வாழ்க்கை, குடும்ப வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஏன்னா எந்த ராசியை சேர்ந்தவங்க திருமண வாழ்க்கை உற்சாகம் நிறைந்ததாக இருக்கும், அந்த வாழ்க்கை துணையோட தான் இவங்க மகிழ்ச்சியாக நேரத்தை வந்து செலவிட விரும்புவாங்க. அவங்களுக்காக நிறைய அர்ப்பணிப்போடு வந்து உழைப்பாங்க. சொல்லப்போனால் சமூகத்தில் தங்களுடைய செல்வாக்கை தக்க வச்சுக்கணும் அப்படின்றதுக்காக முடிஞ்ச அளவுக்கு எல்லா விஷயத்தையும் செய்வாங்க. குழந்தைகிட்ட அன்பு காட்டுறது, உணர்ச்சி பூர்வமான உறவுகளை வந்து கொண்டிருக்கிறது, இப்படி நிறைய விஷயங்களை உங்கள்கிட்ட வந்து நம்ம சொல்லிகிட்டே போகலாம். அது மட்டும் கிடையாதுங்க, இவங்க அவங்களுடைய பெற்றோர் மற்றும் உடன் பிறந்தவர்களோடையும் சிறப்பான ஒரு உறவை வந்து கொண்டிருப்பாங்க. நல்ல ஒரு பாண்டிங் இருக்கும். குடும்பத்தினுடைய தேவைகளை வந்து சிறப்பாக கவனிப்பாங்க. அவங்களால எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு வந்து செய்துடுவாங்க. காதலும் பார்த்தீங்கன்னா இவங்கள்ட்ட அதிகமாகவே வந்து இருக்கக்கூடியது தான். சிம்மராசிக்காரங்க தொழில் செய்யக்கூடியதில் சிறப்பானவங்களா இருப்பாங்க. ஏன்னா இந்த ராசியை சேர்ந்தவங்க சிறந்த தலைவராக இருப்பாங்க, மேலதிகாரியாக இருப்பாங்க. இவங்கள்ட்ட புதிய விஷயங்களை கற்றுக்கொள்றதுக்கும் தெரிந்து கொள்றதுக்கும் ஆசை அதிகமாகவே இருக்கும். புதிய தொழில்நுட்பங்களை செயல்படுத்த நினைப்பாங்க. அது மட்டும் இல்லை, அதில் சிறப்பான வெற்றிகளை வந்து பெற முடியும் அப்படின்றதுல நம்பிக்கையும் வந்து வச்சுருப்பாங்க. ஒரே இடத்துல இருக்காமல் வெளியிடத்துல போய் வெற்றி பெறணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க, அதிக பயணம் செய்ய விரும்பக்கூடியவங்க, வேலை தொடர்பாக பயணத்தில் சிறப்பான வெற்றிகளை எல்லாம் அடைய ஆரம்பிச்சிருவாங்க. சிம்மராசி ஒரு நெருப்பு ராசி அப்படின்றதுனால நீங்கள் சிவபெருமான வழிபாடு செய்கிறது ரொம்ப நல்லது. இப்போ வேற அஷ்டம சனி காலம் அப்படின்றதுனால எல்லாருமே வந்து ஒரு பயந்து போய் இருப்பீங்க. ஆனால் வரக்கூடிய ஒவ்வொரு பிரதோஷத்தையும் நீங்கள் கரெக்டாக மிஸ் பண்ணாமல் வழிபாடு செய்திருங்க. அதுவும் குறிப்பாக சனி பிரதோஷம்லாம் வருதுன்னா கண்டிப்பாக நீங்கள் அன்றைய தினத்தில் சிவன் ஆலயத்துக்கு போய் சிவபெருமான வழிபாடு செய்கிறது உங்களுக்கு சனியினுடைய தாக்கத்தை வந்து குறைச்சி கொடுக்கும். பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா அஷ்டம சனி நடந்துட்டுருக்கு, சனி பகவான் தான் இவ்வளோ பிரச்சனைகளையும் கொடுத்துட்ருக்காங்க அப்படின்னு சிம்மராசி நேயர்கள் வந்து நினச்சிட்டு இருக்காங்க. அது தப்பு. சர்வ கிரகங்களில் கேது பார்த்தீங்கன்னா உங்களோட ராசியில் வந்து அமர்ந்திருக்காரு. அதாவது ஜென்ம கேதுவாக வந்து செயல்பட்டுட்டு இருக்காரு. ஸோ இவர் தான் உங்களுக்கு பிரச்சனையை கொடுத்துட்ருக்காரே தவிர சனி பகவான் எதுவும் செய்யவே கிடையாது. ஏன்னா சனி வந்து குருவுடைய பார்வையில் தான் இருக்கிறாரு. அப்படிங்கும் பொழுது பெருசாக உங்களுக்கு சனி பகவான் பாதிப்புகளை கொடுக்க கிடையாது, கேது பகவான் தான் கொடுத்துட்ருக்காரு. அதை வந்து புரிஞ்சுக்கோங்க. ஸோ வரக்கூடிய நாட்களில் சிம்மராசி நேயர்களே புதுவிதமான முயற்சிகள் அனைத்தும் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். அதாவது பெருசாக கஷ்டப்படாமல் உங்களுக்கு வெற்றிகள் வந்து கிடைச்சிடும். எதிர்பார்த்தபடி பணவரவு வந்து உங்களுக்கு கிடைக்கும். பணவரவு கிடைக்கிறதோட மட்டும் கிடையாதுங்க, எதிர்பாராத அதிர்ஷ்டகரமான வாய்ப்புகளும் உங்களுக்கு வந்து கிடைக்கிற மாதிரி இருக்குது. அதோடு பார்த்தீங்கன்னா குடும்பத்துக்கு தேவையான பொருட்களை நீங்கள் வாங்கி மகிழ்ச்சியும் வந்து அடைவீங்க. கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யமும் அதிகரிக்கும். ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. ஸோ சிம்மராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து ஒரு சிறப்பான ஒரு நேரம். அதற்குரிய முயற்சிகளை நீங்கள் எடுக்கக்கூடிய பட்சத்தில் கண்டிப்பாக உங்களுக்கு நல்லது நடக்கும். ஒருவேளை சண்டை சச்சரவுகளோட பிரிந்திருக்கக்கூடிய கணவன் மனைவியாக இருக்கீங்க அப்படின்னா இப்போ வந்து ஒன்று சேர்ந்து வாழ்கிறதுக்கான வாய்ப்புகளும் நிறையவே இருக்குது. இது எல்லாத்துக்குமே உங்களுடைய முயற்சி தான் காரணமாக இருக்க போகுது. அது மட்டும் இல்லாமல் திருமணமாகாமல் இருக்கக்கூடியவர்களுக்கு ஒரு சாதகமான நேரம். ஏன்னா இப்போ நீங்கள் அதற்குரிய முயற்சி எடுத்தீங்கன்னா அந்த பேச்சுவார்த்தைகளும் சாதகமாக முடியும். சுப நிகழ்ச்சிகள் எது இருந்தாலுமே அதை நீங்கள் திட்டமிட்டபடியே கண்டிப்பாக வந்து நடத்தி முடிப்பீங்க.
உற்றார் உறவினர்கள், நண்பர்கள் அவங்களுடைய வீட்டு விசேஷங்களில் நீங்கள் கலந்துக்கிறதுக்கான வாய்ப்பும் இருக்குது. ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா வெளி இடத்துல, வெளி ஊரில் இருக்கக்கூடிய புகழ்பெற்ற புண்ணிய தலங்களுக்கு நீங்கள் போயிட்டு வரதுக்கான வாய்ப்புகளும் வந்து கிடைக்கும். இது வரைக்கும் உங்களுக்கு உடல் உபாதைகள் அப்படின்னு கண்டிப்பாக ஏதாவது இருந்துட்டு தான் இருக்கும். ஆனால் அந்த உபாதைகள் வந்து ஏதாவது ஒரு வகையில் நீங்கி ஆரோக்கியமானது சிறப்படைய ஆரம்பிச்சிடும். அதே போல தாங்க தந்தையினுடைய ஆதரவும் அன்பும் மகிழ்ச்சியும் உங்களுக்கு கண்டிப்பாக வந்து கிடைக்கும். ஸோ தந்தையினுடைய அன்புக்காக தான் காத்துட்ருக்க அப்படின்னு சொல்லக்கூடிய சிம்மராசி நேயர்களுக்கெல்லாம் இது ஒரு அருமையான காலகட்டம். அவரோடு ஏற்பட்டிருந்த மன வருத்தங்கள் எல்லாமே நீங்கிடும். அதுலேயும் ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா முக்கிய பிரமுகர்களுடைய அறிமுகம் வந்து கிடைக்கும். அவங்க மூலியமா நீங்கள் தொடர்ந்து நிறைய ஆதாயங்களை வந்து பெறுவீங்க. சகோதரர்களால் உங்களுக்கு வீண் பிரச்சனைகள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. கடன் விஷயத்துலலாம் ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. தேவையில்லாமல் யார்ட்டையும் கடன் வாங்காதீங்க. தேவையில்லாமல் யாருக்கும் கடன் கொடுக்காதீங்க. பண விஷயத்தில் கொஞ்சம் கவனமாகவே இருந்துக்கணும். அலுவலகம் சார்ந்த விஷயங்களை பொறுத்த வரைக்கும் சிம்மராசி நேயர்களே உங்களுக்கு ரொம்ப உற்சாகமான ஒரு சூழ்நிலை இருக்கும். அடுத்தடுத்து என்ன செய்யலாம், எப்படி முன்னேற்றம் அடையலாம், எப்படி நீங்கள் ஒரு தலைமைத்துவத்தோடு இருக்கீங்களோ அதே போல் ஒரு பெரிய நிறுவனத்தை ஆட்சி செய்யக்கூடிய அளவுக்கு தனி மனிதனாக வந்து எப்படி போராடலாம் அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து சிந்திப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் உயர் அதிகாரிகள் உங்களுடைய ஆலோசனைகளுக்கு நல்ல ஒரு அங்கீகாரம் கொடுப்பாங்க. உங்களுடைய உற்சாகத்தை, உங்களுடைய அந்த ஆர்வத்தை வந்து அவங்க வந்து மோட்டிவ் பண்ணி உங்களை நல்ல நிலைக்கு வந்து கொண்டு போகிறதுக்கும் வாய்ப்பு நிறையவே இருக்குது. இந்த நேரத்தில் பதவி உயர்வு வேணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு அது கிடைக்கும். பதவி உயர்வோடு சேர்த்து ஊதிய உயர்வும் உங்களுக்கு கிடைக்கும். நிறைய சலுகைகள் வந்து கிடைக்கும். இந்த காலகட்டங்களில் தான் உங்களுடைய கோரிக்கைகள் எல்லாமே வந்து நிறைவேற்றி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பானது இருக்குது. ஸோ அதனால் என்ன வேணும், எப்படி உங்களுடைய வாழ்க்கை மாறணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அது கண்டிப்பாக வந்து நடக்கும். தொழில் மற்றும் வியாபாரத்தில் நீங்கள் எதிர்பார்த்ததை விட விற்பனையும் லாபமும் அதிகமாகவே இருக்கும். ஸோ சிம்மராசிக்காரங்க இதன் மூலமாக மிகப்பெரிய லாபத்தை அடைந்து சந்தோஷமும் அடைவீங்க. அரசாங்க வகையில் எதிர்பார்த்த காரியங்கள் உங்களுக்கு ரொம்ப அனுகூலமாக போய் முடியுங்க. புதிய முயற்சிகளும் வெற்றிகளை கொடுக்கும். அது மட்டும் கிடையாது, நிறைய வியாபாரிகளால் மறைமுக போட்டிகள் வந்து உங்களுக்கு ஏற்படும். ஆனால் அதையெல்லாம் தாண்டி நீங்கள் முன்னேற்றம் அடைவீங்க. பற்று வரவில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. எப்போதுமே கொடுக்கல் வாங்கல் அப்படிங்கும் பொழுது கவனமாக தான் இருக்கணும். குடும்பத்தை நிர்வகித்துட்டு இருக்கக்கூடிய சிம்மராசியுடைய பெண்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா வரக்கூடிய நாட்கள் ரொம்ப மகிழ்ச்சி தரக்கூடிய வகையில் தான் இருக்குது. புதுசாக ஆடை வாங்குறது, ஆபரணங்கள் வாங்குறது இதெல்லாம் வாங்கி மகிழ்ச்சி அடைவீங்க. அது மட்டும் இல்லாமல் விருந்து விஷயங்கள்லாம் கலந்துக்குவீங்க. அலுவலகத்தில் வேலைக்கு போகக்கூடிய பெண்களாக இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த காலகட்டங்கள் ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஏன்னா பல வழிகளில் உங்களுக்கு சாதகமான விஷயங்கள் எல்லாமே நடக்க போகுது. ஸோ அடுத்தடுத்து நல்ல ஒரு விஷயங்களை தான் சிம்மராசிக்காரங்க வந்து சந்திக்க போகிறீங்க அப்படின்னே சொல்லலாம். தொடர்ந்து நீங்கள் நல்ல மாற்றங்களையும் ஏற்றங்களையும் தான் வந்து சந்திக்க இருக்கீங்க. அது மாதிரி உங்களுக்கு எந்த தடையும் இல்லாமல் நடக்கிறதுக்கு முன்னாடி சொன்ன மாதிரியே தான் நீங்கள் தொடர்ந்து வழிபாடு செய்ய வேண்டியவங்க ஈஸ்வரன் தாங்க.
நீங்கள் எப்போல்லாம் உங்களுக்கு நேரம் கிடைக்குதோ அப்போல்லாம் சிவாலயங்களுக்கு போயிட்டு வாங்க. சிம்மராசிக்காரங்க யார் சிவபெருமானை தொடர்ந்து வழிபாடு செய்துட்டு வரீங்களோ உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வரவே வராது. இதை வந்து நீங்கள் இது வரைக்கும் ட்ரை பண்ணலாம், இனிமேட்டுக்கு முயற்சி பண்ணி பாருங்கள். ஓம் நமச்சிவாய அப்படின்ற மந்திரத்தை உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் சொல்லுங்கள். மறக்காமல் இந்த வீடியோ பதிவை பார்த்துட்டு இருக்கும் பொழுதும் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். சிம்மராசிக்காரங்களுடைய நண்பர்கள் மற்றும் உறவினர்கள் யாரும் இருக்காங்கன்னா அவங்களுக்கு இந்த பதிவை ஷேர் பண்ணி விடுங்க. ஏன்னா அவங்களும் வந்து கொஞ்சம் தைரியமாக இருக்கிறதுக்கு உதவியாக இருக்கும். அஷ்டம சனி உங்களை ஒன்றுமே பண்ணாது, நீங்கள் பயப்படாதீங்க. அதுலேயும் உங்களுக்கு அஷ்டம சனி நடந்தாலுமே தசாபுத்தி நல்லா இருந்துச்சு அப்படின்னா பெருசாக பாதிப்பு இருக்காது. ஒருவேளை தசாபுத்தியும் உங்களுக்கு சரியில்லை அப்படின்ற பட்சத்தில் தான் உங்களுக்கு பாதிப்புகளானது இருக்கும். தசாபுத்தி நல்லா இருக்கக்கூடியவங்களாம் பயப்படவே பயப்படாதீங்க, உங்களெல்லாம் ஒன்றுமே பண்ணவே முடியாது. சனி பகவானுக்காக நீங்கள் சனிக்கிழமைகளில் எள் தீபம் ஏற்றுறது, ஞாயிற்றுக்கிழமையில் பைரவர் வழிபாடு செய்கிறது, சூரிய நமஸ்காரம் செய்கிறது, இது மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை செய்தீங்க அப்படின்னாலே போதும், கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல மாற்றம் கிடைக்கும். இதெல்லாம் வந்து வாய்ப்பு இருக்கும் போதெல்லாம் செய்துட்டே இருங்க, நிச்சயம் நல்லது நடக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போல் பல இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களோட மற்றும் ஒரு தலைப்பில் சந்திக்கலாம்.